தமிழ்நாட்டு மண்ணுக்குள் நுழைந்தாலே உங்கள் வரலாற்றுக்கு எதிரான உண்மைதான் வெளிவரும். எனவே தான் அதை மறைப்பதற்கு அவர்கள் தங்களது எல்லா முயற்சிகளையும் செய்கிறார். வேதங்கள் உருவாவதற்கு முன்பே, வேதங்கள் உருவாக சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே செழித்தோங்கிய நாகரீகம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. ஒரு அறிக்கை இவ்வளவு பேசுகிற மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றார், என்னென்னமோ பேசுறார். கீழடி அகழாய்வு முடிவை வெளியிடுவேன் என்று சொல்ல மோடி தயாரா என்ற கேள்வியை நாங்கள் கேட்கிறோம். தமிழ்நாட்டில் 40 வருஷமா அகழாய்வு நடத்தல. அகழாய்வு நடத்தப்பட்ட கீழடியின் முடிவை ஒன்றிய அரசு வெளியிட மறுக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு தொல்லியல் துறை கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து அகழாய்வை செய்து 124 கண்டுபிடிப்பை உலக வரலாற்று அரங்கத்துக்கு முன்னால் வைக்கிறது. இதுதான் நாம் செய்ய வேண்டியது. நாம் அறிவியல் சான்றுகளை அவர்களுக்கு முன்னால் வைக்கிறோம். பிரச்சனை அறிவுபூர்வமான விவாதத்தை மூடர்களோடு நடத்த வேண்டியிருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகளை பழமைவாதிகளோடு நடத்த வேண்டியிருக்கிறது. அதுதான் பிரச்சனை. வானிலே செயற்கைக்கோள் ஏவி விட்டு சாதனை என்று சொன்னால் இல்லை, வானிலே முன்னால் விண்வெளிக்கு முதலிலே போனது அனுமார் என்று நாடாளுமன்றத்தில் பேசுகிற கூட்டமாக இந்த கூட்டம் இருக்குது. புராணங்கள் நம்பிக்கைகள் என்பது வேறு, அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்புகள் என்பது வேறு. எனவே தான் இந்த 124 புதிய கால கணக்கீடுகளை வைத்து நாங்கள் பேசுகிறோம். உலகத்தில் மனித பரவலாக்கம் நிகழ்ந்த கோட்பாட்டின் மீது, இரும்பு காலத்தின் மீது, குறியீடுகள் உருவான காலத்தின் மீது, எழுத்துக்கள் உருவாகி நகர நாகரிகம் உருவான காலத்தின் மீது எங்களது கண்டுபிடிப்புகள் எல்லாம் இதோ இருக்கிறது, இதை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று சொல்கிறோம். அவர்கள் அதை பற்றி பேசாமல் அஸ்வமேத யாகை நடந்ததாக சொல்லப்படுகிற இடத்திலே நாங்கள் அகழாய்வு செய்வோம் என்று நேற்றைக்கு முன்தினம் ASI அறிவித்திருக்கிறது.
கடந்த காலங்கள் முழுக்க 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 அப்படி இருந்தாலும் டெமோக்ராட்டிக்கா அக்செப்டன்ஸ் சிக்கல் அது ஏன் காலத்தை ஏன் அதை மாற்ற அந்த கான்செப்ட்?
இல்ல அந்த ஏன் அந்த கான்செப்டை மாற்ற சொல்றாங்கன்னா, அவர்கள் சொல்லுகிற தத்துவம் இந்தியாவின் ஆதி அறிவு என்பது வேதத்தில் இருக்கிறது, வேத பண்பாடுதான் இந்திய பண்பாடு, வேத நாகரிகம் தான் இந்திய நாகரிகம் என்பது பாஜக RSS கூட்டம் சொல்லுகிற கருத்து. ஆனால் வேதங்கள் உருவாவதற்கு முன்பே, வேதங்கள் உருவாக சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே செழித்தோங்கிய நாகரிகம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. 5700 ஆண்டுக்கு முன்பு இரும்பு பயன்பாடு சிவகலையில் இருந்திருக்கிறது, தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது.
4800 ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட எழுத்துக்கள் இங்கே கிடைத்திருக்கிறது. எனவே நீங்கள் சொல்லுகிற பண்பாட்டுக்கு முந்தைய காலத்திலேயே செழித்தோங்கிய பண்பாட்டு நிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். எனவே தான் ஒரு அறிக்கை இவ்வளவு பேசுகிற மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, என்னென்னமோ பேசுறாரு. கீழடி அகழாய்வு முடிவை வெளியிடுவேன் என்று சொல்ல மோடி தயாரா என்ற கேள்வியை நாங்கள் கேட்கிறோம். ஒவ்வொரு எம்பிக்கும் ஒரு பதில் சொல்றாங்க. நாடாளுமன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட பதில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கை என்ன என்றால் நாங்கள் அவரை திருத்தி எழுத சொல்லியிருக்கிறோம் என்று எனக்கு ஒரு பதில் சொல்கிறார். மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் அதை மறு ஆய்வு செய்கிறோம் என்று ஒரு பதில் சொல்கிறார். மரியாதைக்குரிய வேறு ஒரு ராஜ்யசபாவிற்கு வேற ஒரு பதில் சொல்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதில். திட்டமிட்டு செய்கிற இருட்டடிப்பை ஒன்றிய அரசு செய்கிறது. ஆமா, அதாவது இந்த உண்மை வெளியில வந்தா இந்த உண்மையின் அடிப்படையில் வரலாறு மறு கால பட்டியல் செய்யப்படுது, மறு நிர்மாணம் செய்யப்படுது. அதாவது முதல் நகர நாகரிகம் சிந்துவெளி நகர நாகரிகம். சரி, சிந்துவெளியில இருக்கிற குறியீடும் கீழடியில இருக்கிற குறியீடும் கொடுமணலில் கிடைத்திருக்கிற குறியீடும் 90% ஒன்று போல் இருக்கிறது என்பதை இப்ப நாம நிரூபிச்சிருக்கிறோம். இதை பற்றி ASI என்ன சொல்கிறது அப்படின்னா, சிந்துவெளி நாகரிகத்தில் முதல் நகர நாகரிகம் உருவான காலத்தில் தென்னிந்தியாவில் நகர நாகரிகம் உருவாகிவிட்டது என்பதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா இடையில வேத பண்பாடு என்ற பண்பாட்டுக்கே இடம் கிடையாது. வேத காலம் என்பது இதற்கு பின்னால் வந்த காலமாக மாறுகிறது. இதை அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். கீழடி அகழாய்வு முடிவு என்பது வெறும் ஒரு ஆய்வு முடிவல்ல, அறிவியல் பூர்வமான வரலாற்றின் மிக முக்கியமான திருப்பு முனை. இந்த திருப்பு முனையை அதிகாரத்தில் நின்று கொண்டு இவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். அதிகாரத்தில் நின்று கொண்டு அறிவை பணிய வைக்க முடியாது. மோடி பிரதமராக இருக்கலாம், 14 ஆண்டு பிரதமராக இருக்கலாம். ஆனால் சூரியன் எழுகிற திசை மேற்கு என்று அரசியல் சட்டம் போட்டால் உடனே எல்லாரும் நான் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அறிவியல் உண்மை என்பது வேறு. உங்கள் அதிகாரத்துக்கு அறிவியல் உண்மை ஒருபோதும் அடிபணியாது. இல்ல, சட்டசபை தேர்தல் வந்த உடனே தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு இதெல்லாம் நிறைய ஞாபகத்துக்கு வரும். ஆனால் தமிழ்நாட்டின் வரலாறு ஞாபகத்துக்கு வராது, கீழடி ஞாபகத்துக்கு வராது, கீழடியினுடைய அகழாய்வு ஞாபகத்துக்கு வராது. தமிழ்நாட்டுல இங்க வந்து இன்னைக்கு அறிவிக்கிறார்ல, தமிழ்நாட்டுல 10 இடத்துல நாங்கள் அகழாய்வு நடத்துவோம் என்று அறிவிக்க தயாரா? தமிழ்நாட்டு மண்ணுக்குள் நுழைந்தாலே உங்கள் வரலாற்றுக்கு எதிரான உண்மைதான் வெளிவரும். எனவே தான் அதை மறைப்பதற்கு அவர்கள் தங்களது எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்.